வணக்கம். Paraparappu செய்திகளுக்காக நான் மதுமிதா. நீரில் மூழ்கி வீணான சம்பா தாளடி நெற்பயிர்கள் வாய்க்கால் தூர்வாராததால் வந்த துன்பம். ஆறு வடிகால்கள் தூர்வாரப்படாததால் விளைநிலங்களிலிருந்து நீர் வடியாமல் சம்பா தாளடி பயிர்கள் வீணாவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக கனமழை கொட்டி தீர்த்து ஓய்ந்த நிலையில் மீண்டும் மழை பெய்ய துவங்கியுள்ளது. இரவு பகலாக பெய்த கனமழையால் சம்பா தாளடி இளம் நெற்பயிர்கள் மழை நீரில் முழுமையாக மூழ்கியுள்ளது. நடப்பாண்டில் 1,62,000 ஏக்கரில் சம்பா தாளடி நெற்பயிர் சாகுபடி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேரடி நெல் விதைப்பு நடவு மூலம் சாகுபடி செய்யப்பட்ட நிலையில் முளைத்து 30-40 நாட்கள் ஆன நிலையில் இந்த மழையால் அனைத்தும் சேதமடைந்துள்ளது. மாவட்டம் முழுமையாக சுமார் 70,000 ஏக்கர் சம்பா தாளடி இளம் நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கியுள்ளது. விளை நிலங்களில் தேங்கியுள்ள தண்ணீர் வடிய வழி இல்லாமல் குளம் போல் தேங்கியுள்ளதால் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.